Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு day in my life video தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை எடுத்தது, போன வாரம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? காலையில் ஒரு 8 மணிலேருந்து தான் வீடியோவே எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அன்றைக்கி எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இருந்தது. போன வாரம் கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சளி பிடிச்சாலே ஏதாவது சூடாக குடிச்சிட்டே இருப்பேன். அதாவது இஞ்சி தட்டி போட்டு டீ மாதிரி குடிப்பேன். இல்லைன்னா இந்த கற்பூரவள்ளி, துளசி இதெல்லாம் போட்டு ஒரு ஹெர்பல் டீ மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பேன். அப்புறம் இந்த லெமன் கிராஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன் போன வாரம் வெள்ளிக்கிழமை மார்க்கெட் போயிருந்தபோது. இதுதான் லெமன் கிராஸு. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. எனக்கே தெரியாது. புரூனை வந்து தான் எனக்கே இதை பற்றி தெரியும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது கிடச்சதுன்னா வந்து இந்த ஒரு தூரம் மட்டும் நட்டு வச்சாலே போதும், சூப்பராக வந்து வளர்ந்து நிறைய வரும். இதை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே அப்படியே குத்தி வச்சோன்னா அழகாக வேர் விட்டுருங்க ஒரு 2-3 நாள்லையே. அதை எடுத்து அப்படியே நம்ம மண்ணில் வச்சிடலாம். அப்படி தான் நான் வந்து மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்ததை முளைக்க வச்சேன். வெளியில் எங்கள் தோட்டத்தில் வளர்ந்துட்டுருக்கு. அதை பறிக்க எனக்கு மனசு இல்லை. இப்போ தான் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டுருக்கா, அதனால் அதை விட்டுட்டு கடையில் தான் வாங்கிட்டுருக்கேன். இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா $1 தான், ரொம்ப சீப்பு. எங்கள் ப்ரூனையில் பார்த்திங்கன்னா நிறைய ரெசிபிஸ் பண்ணுவாங்க. இதில் இதை வச்சு பண்ண மாட்டாங்க. அதாவது இந்த சூப்பு இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அதிலலாம் வந்து தட்டி போடுவாங்களாம். நானே பார்த்துருக்கேன் ஒரு சில வீடியோஸ்கள்லாம். மலேசியன் ரெசிபீஸ், ப்ரூனை ரெசிபீஸ்லலாம் பார்த்தோம்னா எல்லாத்துலேயுமே வந்து குழம்பு மாதிரி வைக்கிறாங்கல்ல, அதில் இதை தட்டி அப்படியே போடுவாங்க. இதோட வாசமும் நல்லாயிருக்கும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சுகர், ப்ரெஷர் இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு சளி பிடிக்கிற டைம் வந்து இதை நல்லா சூடாக குடிக்கும்போது நல்லாயிருக்கும், அந்த தொண்டைக்கு இதமாக. அதோட வாசமும் வந்து அந்த லெமன் மாதிரியே இருக்கும். லெமன் இலையை கொதிக்க வச்சு குடித்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியே. இது எப்படி பண்ணுறதுன்னா, அதை கட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து தட்டிட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு குடிக்கணும். இது கூட நம்ம இஞ்சி, மஞ்சள் அதுவுமே சேர்த்து போட்டு குடிக்கலாம். நான் அன்றைக்கி வந்து வெறும் ப்ளைனாக மட்டும் இதை போட்டு கொதிக்க வச்சு குடித்தேன். குடிச்சிட்டே இருப்பேன். இதை ஒரு பாத்திரத்தில் நிறைய தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருவேன் காலையிலேயே. நைட்டு வரைக்கும் அப்படியே குடிச்சிட்டே இருப்பேன். டைஜஷனுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் சூடாக அப்படியே குடிக்கையில். ஆதவுக்குமே ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்பாவுமே குடிப்பார். ரொம்ப நாள் ஆச்சு நானே வாங்கி, இந்த டைம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ நான் நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த சிக்கன் சூப் இந்த மாதிரி பண்ணேன்னா அதில் இது மாதிரி போட்டு வீடியோவில் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நானும் ட்ரை பண்ணதில்லை இந்த மாதிரி சிக்கன் சூப்லலாம் போட்டு.
ட்ரை பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் எல்லாமே. இதை வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டோன்னா அந்த தண்ணியே அப்படியே கலரே மாறிடும். ஒரு மாதிரி க்ரீனாக மாறிடும். லைட்டு க்ரீனாக லைட் எல்லோவாக மாறிடும். நல்லாயிருக்கும். நீங்களும் கிடச்சா ட்ரை பண்ணுங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அன்றைக்கி என்ன பண்ணியிருந்தேன்னா, டோஃபு வாங்கிட்டு வந்தது இருந்தது. அதோட அதை வச்சு வந்து ஆம்லேட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் எடுத்தேன். டோஃபு சாப்பிட்டுமே ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அதோட அது ஒரு 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் ஒரு பாக்கெட் அன்றைக்கே காலி பண்ணியாச்சு. இது வந்து டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எந்த டேஸ்ட்டு மாதிரி இருக்கும்னே சொல்ல முடியாது. இந்த டோஃபு டேஸ்ட்டே இல்லாத மாதிரி தான் இருக்கும் என்னை பொறுத்தளவுக்கு. பட் இங்கே ப்ரூனை மலேசியாவில் இந்த டோஃபு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் சைனீஸ் எல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதுலேயுமே இருக்காம். வெஜிடேரியனில் ஹை ப்ரோட்டீன் இந்த டோஃபுவில் வந்து இருக்குது. அதே மாதிரி ஃபேட்டு ரொம்ப கம்மி, வெயிட் லாஸில் உள்ளவங்களும் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் எப்படி இதை பண்ணுவேன்னா, என்னோடய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், அது ஆம்லேட் தான் போடுவேன். இதில் வந்து சம்பல் பண்ணுவாங்க, இந்த டோஃபு வச்சு சம்பல்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி பண்ணுவாங்க. அப்புறம் இதை வச்சு டோஃபு கிரேவியாக என்னமோலாம் பண்ணுவாங்க நிறைய. பட் அந்த மாதிரியெல்லாம் எனக்கு பிடிக்கல. அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணவும் இல்லை. எனக்கு இந்த முட்டையோடு போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நான் அப்படியே வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். சில பேர் வந்து இதை வந்து இந்த பன்னீர் ஃப்ரைலாம் பண்ணுவாங்க பார்த்திங்களா, அது மாதிரியெல்லாம் பண்ணியும் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் அந்த டேஸ்ட்டு எனக்கு பிடிக்கல. அதனாலயே நான் வந்து எக்கோடு போட்டு பண்ணும்போது அப்படியே முட்டை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நல்லா துருவி எடுத்துக்கிட்டு கையை வச்சு கூட பிசைஞ்சு கூட எடுத்துக்கலாம். அது நல்லா பொடிசு பொடிசாக வரும் அப்படின்றனால நான் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். இதிலே வந்து முட்டை போட்டுட்டு அப்புறம் நம்ம ஆம்லேட்க்கெலாம் என்னென்னலாம் போடுவோமோ அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டுக்க வேண்டியதாக. உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, சீரகம் இதெல்லாமே அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம முட்டை பொரிக்கிற மாதிரி பொரித்து சாப்பிட வேண்டியதான். இப்படி பண்ணால் ரொம்ப டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது கூட பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாமே போடலாம். நான் பச்சை மிளகாலாம் போடல, நார்மலாக அந்த மசாலா மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி வந்து செஞ்சேன். நான் இந்த ஊரில் வந்து இது வரைக்கும் நான் பன்னீர் வாங்கினதே இல்லை. சூப்பர் மார்க்கெட்டில் பன்னீர் பார்த்ததே இல்லை. இந்த டோஃபு வந்து ஃபேமஸாக இருக்கவும் எல்லோரும் இதே சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பன்னீரை அந்தளவுக்கு விருப்பப்படுறதில்ல இந்த ஊரில் உள்ளவங்க. ஏன்னா இது ரெண்டுமே ஒரே மாதிரி தானே இருக்குது. பன்னீருக்கும் டோஃபுக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. பன்னீர் வந்து இந்த மில்கில் பண்ணுறாங்க, பசும்பாட்டு பாலில். டோஃபு வந்து பார்த்திங்கன்னா சோயா மில்கில் பண்ணுறாங்க. நிறைய இந்த சோயா வச்சு நிறைய வந்து இங்கே கிடைக்குங்க. சூப்பர் மார்க்கெட்டில் நான் போன வாரம் போயிருந்தபோது பார்த்தேன், அந்த சோயா பயறு வந்து ட்ரையாகவே கிடைக்கும் பேக்கெட்டில். அது மட்டும் இல்லாமல் அந்த சோயாவை வந்து ஸ்ப்ரவுட்ஸ் மாதிரியும் பண்ணி விற்கிறாங்க. அப்புறம் சோயா மில்க்கும் இருக்குது. அப்புறம் சோயாவை ஃபர்மெண்ட் பண்ணுறாங்க. அதை ஊற வச்சு அதை ஒரு மாதிரி அரைச்சி அதை வச்சு ஒரு இது மாதிரி விற்கிறாங்க. அதையுமே வந்து குக் பண்ணுவாங்க போல். ஸோ நிறைய டிஃப்ரெண்ட்டான பொருட்களும் சரி, டிஃப்ரெண்ட்டான உணவுகளுமே இந்த நாட்டில் வந்து கிடைக்குங்க. நாங்கள் தான் வந்து பெருசாக ட்ரை பண்ணுறதில்ல.
பட் எங்களுக்கு அது பிடிக்கல. நமக்கு வந்து எப்போவுமே நம்ம ஊர் சாப்பாடு தான். பட் பார்க்குறதுக்கு ஒரு சில ரெசிபீஸ்லாம் நல்லாயிருக்கும், ஒரு சிலதெல்லாம் நல்லா ஆரோக்கியமானதாகவும் சாப்பிட்றாங்க. வந்த புதுசில் தான் எனக்கு தெரியல, எதை பார்த்தாலும் ஏன் இந்த மாதிரி சாப்பிட்றாங்க, அன்ஹெல்த்தியாக இருக்குமோ அன்ஹெல்த்தியாக இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்துட்டேன். ஆனால் இப்போல்லாம் பார்க்கும்போது நிறைய உணவுகள் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்றாங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியெல்லாம் அதெல்லாம் சாப்பிடுவாங்க, அதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தி. பசங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணி கொடுத்தேன்னா உப்புமா தான் பண்ணி கொடுத்தேன். அன்றைக்கி அவசர சமையல், கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். உப்புமா ஒரு 10 நிமிஷத்துலேயே பண்ணிடலாம் இல்லையா, அதனால் உப்புமா பண்ணி ஊட்டி விட்டு அனுப்பி விட்டுட்டேன். மதியம் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நல்லா சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். காலையில் வந்து உண்மையாகவே முடியவே மாட்டேங்குது. சீக்கிரமாக எந்திரிச்சு எல்லாமே முன்னாடியெல்லாம் நல்லா நிறைய கொஞ்சம் நல்லா சமைக்கிற மாதிரி இருந்தது. அந்தளவுக்கு ஆக்டிவாக இருந்தேன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ அந்தளவுக்கு ஆக்டிவாகவே இல்லை, என்னன்னே தெரியல. நல்லா தூக்கம் வந்துடுது, இல்லைன்னா சோம்பேறித்தனம் ஆகிட்டேனா என்னன்னு தெரில. அதனால் பசங்களுக்கு மதியம் வந்த உடனே அவங்களுக்கு நல்லா சாப்பாடு கொடுத்துருவேன். காலையில் மட்டும் ஏதோ வீட்டில் இருக்கிறத எப்படியோ மேனேஜ் பண்ணி சீக்கிரமாக எது பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுத்துட்றது. அந்த மாதிரி தான் வந்து இப்போ லைஃபு போயிட்டுருக்கு. அப்புறம் அந்த டோஃபு ஆம்லேட் வந்து இப்படி குட்டி குட்டியாக ஊற்றி சுட்டேன். நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்குங்க. இது ரொம்ப அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த டோஃபே ரொம்ப சாஃப்டாக தானே இருக்கும். அதுக்கு அதனால் ஃபஸ்ட்டு இந்த டோஃபு வந்து அந்த பாக்கெட்லேருந்து எடுத்த உடனேயே நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு தான் அதை வந்து துருவணும். ஏன்னா சில டோஃபு வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லும் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்துட்டு நல்லதாக இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணணும். ஒரு டைம் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வாங்கின புதுசில் நல்லது எது கெட்டது எதுன்னே தெரியல. நான் எடுத்துகிட்டு பார்த்தேன், ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருந்துச்சு. அலசிட்டு நான் யூஸ் பண்ணிட்டேன். அது பார்த்தா கெட்டு போயிருந்திருக்கு. எனக்கு தெரியல, டோஃபுவே அப்படி இப்படி தான் போல் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். அப்புறம் சாப்பிட்டு பார்க்கையில தான் தெரிஞ்சது, ரொம்ப புளிச்சு ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வாங்க வாங்க தான் எனக்கு தெரிஞ்சிச்சு எது வந்து நல்ல டோஃபு எது வந்து வீணாக போனதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நானும் ஹஸ்பண்டும் உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டே நாங்கள் அந்த லெமன் கிராஸ் டீயும் அந்த டோஃபு ஆம்லேட்டும் தான் எடுத்துக்கிட்டோம். அந்த டோஃபு ஆம்லேட் சாப்பிட்டோம்னா அப்படியே வயிறு ஃபுல்லாகிடுங்க. நிறைய சாப்பிடணும்னு தோணாது அடுத்து. அது நான் 6 வந்துச்சு அந்த 2 டோஃபுவில் 6 ஊத்தாப்பம் மாதிரி குட்டி குட்டியாக வந்துச்சு. அதில் நான் 3 எடுத்துக்கிட்டேன், ஹஸ்பண்ட் 3 எடுத்துக்கிட்டாங்க. அவர் காலையில் கொஞ்சம் நேரம் வாக்கிங் பண்ணிகிட்டு இருந்தார் ட்ரெட்மில்ல. நல்லா பாட்டு போட்டு விட்டுட்டு இருந்தார், 80s 90s பாட்டெல்லாம். அது கேட்டுகிட்டே அப்படியே உட்காந்து நானும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். நல்லா இருந்தது. எனக்கு வந்து இந்த வீட்டு வேலை பார்க்கும்போது நான் ஃபோனில் ஏதாவது ஒரு பாட்டை போட்டு விட்ருவேங்க. அப்படி பாட்டு ஓடுச்சுன்னா எனக்கு டைம் போகிறதே தெரியாது, வீட்டு வேலை பார்க்குறதுக்கும் அலுப்பே இருக்காது.
முக்கால்வாசி இப்போ உள்ள காலத்தில் பெண்கள் எல்லாரும் என்ன மாதிரி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாட்டு இல்லாமல் வந்து கண்டிப்பாக அந்த டே வந்து கம்ப்ளீட்டே ஆகாது. ஸோ அப்போ தான் தோணும் எனக்கு, இந்த பாட்டு எழுதுனவங்க, பாட்டை வந்து படித்தவங்க, பாட்டை கம்போஸ் பண்ண அந்த மியூசிக் டைரக்டர்ஸு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி அப்படின்லாம் என் மனசில் தோணும். ஏன்னா அந்த டே ஃபுல்லாமே வந்து கிச்சனில் நம்ம தனியாக சமைக்கிற மாதிரியே அது ஃபீல் ஆகாது. ஏதாவது ஒரு பாட்டு போட்டு விட்டுட்டு சமைச்சிட்டு இருந்தோம்னா நம்ம கூட யாரோ இருக்கிற மாதிரி, அப்புறம் அந்த பாட்டை அப்படியே ரசிச்சுக்கிட்டே அப்படியே டைமும் போயிடும், வேலையும் முடிச்சிருவோம். அப்படி தான் நான் பண்ணுவேன். நீங்களும் அந்த மாதிரி தானே அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக 80s 90s பிறந்தவங்க அந்த மாதிரி தான் இருப்பீங்க. 80s 90s என்ன எல்லாருமே வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் அந்த இசையை வந்து ரசிப்போம். ஏன்னா நம்ம மொழியை விட வேறு எந்த மொழியும் இந்த அளவுக்கு இனிமையாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாடல்கள்லாம் அவ்வளோ ஒரு அருமையான பாடல்கள், 80s 90s வந்த பாடல்கள்லாம் எனக்கெலாம் அந்த பாடல்கள் தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ உள்ள காலத்து பாடல்கள்னால் அந்தளவுக்கு விருப்பமே பட மாட்டேன். அதுவும் இளையராஜா சார் இசைனா சொல்லவே வேண்டாம், அந்தளவுக்கு வந்து இருக்கும். அப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். மதியம் லஞ்சுக்கு வந்து என்னென்னா பீர்க்கங்காய் போட்ட ஒரு குழம்பு. அப்புறம் என்ன பண்ணேன் மறந்துட்டேனே, மாங்காய் பச்சடி. நானே மறந்துட்டேன், வீடியோவில் யோசிச்சுட்ருக்கேன் என்னடா பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. மாங்காய் பச்சடிங்க. லாஸ்ட் வீக்கு வெள்ளிக்கிழமை மார்க்கெட் போயிருந்தபோது எனக்கு மாங்காய் கிடச்சிச்சு. $2க்கு 2 மாங்காய் கொடுத்தாங்க. ஒரு பெரிய மாங்காய் ஒன்று, சின்ன மாங்காய் ஒன்று. அந்த சின்ன மாங்காவை தான் போன வாரம் சாம்பாரில் போட்டிருந்தேன். அது ஷார்ட்ஸ் கூட வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா. அப்புறம் பெரிய மாங்காவை அன்றைக்கி நான் பச்சடி பண்ணேங்க. எனக்கு பச்சடி ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்கும். புளிப்பு, இந்த காரம், இனிப்பு எல்லாமே சேர்ந்து ரொம்ப நாள் ஆச்சு பச்சடி சாப்பிட்டேன். இப்போ எங்கள் புரூனையிலையுமே வந்து மாம்பழம் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கேயுமே வீடு வீட்டுக்கு மாமரம் இருக்குங்க. போகிற வழியெல்லாம் சும்மாவே நிற்கும் மாமரம். அவ்வளோ காய்க்குங்க இங்கே. அப்படி இந்த ஊர் வந்து ஒரு வளமான ஒரு ஊருன்னே சொல்லலாங்க. தேங்காய், மாங்காய், வாழை மரம், கிழங்கு அப்படி காய்ச்சி கிடக்கும். பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்கும். அப்படி ஒரு வளமான மண் இங்கே. மாங்காய் சீசன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ கொத்து கொத்தாக காய்க்கும். இப்போ மார்க்கெட்டில் கொஞ்சம் மாங்காய் ரேட்டும் குறைஞ்சிருச்சு. முன்னாடிலாம் ஒரு கிலோவே $7 $8ன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து 4 மாங்காய் வச்சுட்டு $3 $2 அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஒரு மீடியம் சைஸ் மாங்காய்லாம் வச்சு நாங்கள் $2க்கு 2 மாங்காய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். சாம்பார், மீன் குழம்பு இந்த மாதிரியெல்லாம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பீர்க்கங்காய் குழம்பு வைக்க எப்படி வைப்போன்னு பார்க்கலாமா? கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சோம்பு போட்டுட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் தக்காளி 2 தக்காளி, அப்புறமா வந்து பீர்க்கங்காய் போட்டுட்டு உப்பு போட்டுட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். இந்த காய் வந்து டக்குன்னே வெந்துடும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அந்த காயிலே தண்ணி இருக்கும் பாருங்கள். இதில் வந்து மிளகாய் பொடி, அப்புறம் மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி போட்டுட்டு அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இறக்கையில் வந்து தேங்காய், சீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோன்னா ஒரு பீர்க்கங்காய் குழம்புன்னு சொல்லலாம், பீர்க்கங்காய் குருமான்னு சொல்லலாம். நல்லா இருக்குங்க இது. இந்த காயில் இப்படி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட்லாம். சோறு, சப்பாத்தியில் கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இட்லிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு சமைச்சனால சோறு தான் வச்சுருந்தேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதுதான். இதுக்கும் மாங்காய் பச்சடிக்கும் கொஞ்சம் காம்பினேஷன் வந்து இடிக்கும். மாங்காய் பச்சடி வந்து நல்ல ஒரு புளிக்குழம்பு, காரசாரமான குழம்புக்கு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாம்பாருக்குமே வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மாங்காய் பாருங்களேன், இது வந்து பெரிய மாங்காங்க. நான் கூட கட் பண்ணுறதுக்கு ஹார்டாக இருக்கும்னு நினச்சேன். பார்த்தா ரொம்ப சாஃப்டாகவே கட்டாச்சு. அந்த உள்ள விதையுமே முத்தவே இல்லை. அப்போ எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ பெரிய மாங்காயில் விதை வந்து பிஞ்சாகவே இருக்குன்னு. அப்போ இது வந்து இந்த மாங்காய் பிஞ்சு இன்னுமே பெருசாகும் போல். அப்போ எப்படி விளையுது பாருங்களேன் மாங்காய், ஆச்சரியமாக இருந்தது. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. மாங்காய் பச்சை மாங்காய்னா யாருக்கு தான் பிடிக்காது, லேடிஸ் எல்லாருக்குமே மாங்காய்னா ரொம்ப பிடிக்கும். பார்த்தோன்னே உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாங்காவை எடுத்து வச்சுட்டேன். எல்லா மாங்காயிலையும் பச்சடி பண்ணல, ஒரு அரை மாங்காயில் தான் பச்சடி பண்ணேன். ஏன்னா என்னைய தவிர எங்கள் வீட்டில் யாரும் விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. பசங்களுக்கு நானாக தான் ஊட்டுவேன். ஊட்டுனேன் இந்த பசங்களுக்கு அந்த புளிப்பு காரம் பிடிக்கல. அதனால் பீர்க்கங்காய் கிரேவி வச்சு முட்டை வச்சு பசங்களுக்கு ஊட்டி விட்டேன். ஹஸ்பண்டுமே கொஞ்சம் தான் எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த புளிப்பு இது மாதிரி இருக்கலாம் பிடிக்காது. புளி சாதமே அவருக்கு பிடிக்காது. அதனால் மாங்காய் பெருசாக விரும்பி சாப்பிட மாட்டார். எனக்காக தான் வந்து மாங்காய் பச்சடியே பண்ணேன். இந்த சீசன் டைமில் கிடைக்கும் போது பண்ணிடணும். மற்ற நேரம்லாம் இந்த மாங்காய்லாம் ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். சீசன் டைமில் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ மாங்காவை நறுக்கிறதா இல்லை நம்ம வாயில் போடுறதா அப்படின்னு ஒரே குழப்பத்தோடையே நறுக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ பிடிக்குங்க எனக்கு மாங்காய், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிட்டோன்னா அப்பா சான்ஸே கிடையாது. அப்புறம் மாங்காய் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டேன். இந்த கிளிமூக்கு மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பு இருக்காது, ஒரு மைல்டான புளிப்பாக தான் இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். லைட்டாக அந்த அரைப்பழம் மாதிரி இருக்கும் தெரியுமா, கம்ப்ளீட்டாகவும் பழுத்திருக்காது, காயாகவும் இருக்காது. அந்த மிடில் ஸ்டேஜில் இருக்கிற மாங்காய் அப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஊர்லெல்லாம் இருக்கையில் இந்த மாங்காய் சீசன் வந்துச்சுன்னா எங்கள் அம்மாவை மாங்காய் தான் வாங்கிட்டு வர சொல்லுவோம். நானும் எங்கள் அக்காவும் போட்டி போட்டு சாப்பிடுவோம். ரெண்டு பேருக்கும் அவ்வளோ மாங்காய் பிடிக்கும். ஆனால் சொல்லுவாங்க, மாங்காய் நிறைய சாப்பிட்டோம்னா ரத்தத்தையே உரிக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு அளவாக தான் சாப்பிடணும்னு. எங்கள் அக்கா என்னைய விட பைத்தியம், மாங்காய் பைத்தியம். அவள் தான் சொல்லுவாள், எங்கள் அக்கா ரொம்ப ஒல்லியாக தானே இருப்பாள், இந்த மாங்காய் புளியங்காய் அதெல்லாமே ரொம்ப சாப்பிடுவாள், இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டனால தான் நான் ஒல்லியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாள். ரத்தத்தையே உருக்கிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் நான் கொஞ்சம் மிளகாய் பொடி உப்பெல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு தான் பச்சடி பண்ணவே ஆரம்பித்தேன். இது எனக்கு தெரிஞ்ச முறையில் பச்சடி பண்ணியிருக்கேன். வேறு எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். வேறு மாதிரியும் மாங்காய் பச்சடி பண்ணலாம் அப்படின்னா. மாங்காய் பச்சடி பண்ணும்போது மாங்காயில் உள்ள அந்த தோலை வந்து சீச்சிடுவாங்க. பட் எனக்கு அந்த தோல் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் தோலோடையும் வந்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா அதில் நல்ல நார் சத்து இருக்குது. அதனால் வந்து அப்படியே போட்டுக்கிட்டேன். இப்போ பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு காஞ்ச மிளகா கண்டிப்பாக போடணும். அப்புறம் வெங்காயம் வேணும்னா போடலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் வந்து வெங்காயம் தான் போட்டிருக்கேன். அப்புறம் மாங்காவை போட்டுட்டு மிளகா பொடி, மஞ்சள் பொடி அவ்வளோதான் போட்டுட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து வேக விடணும். மாங்காய் நல்லா மசிஞ்சு வேகணும், அந்தளவுக்கு நம்ம வேக விடணும். தண்ணி ஊற்றணும். இந்த மாங்காய் வந்து கொஞ்சம் பிஞ்சு மாங்காய் தான். ஸோ அதனால் எனக்கு வந்து அந்த பச்சடியோட கன்சிஸ்டன்சி கிடைக்கவே இல்லை. பச்சடி வந்து நல்லா அப்படி ஜாம் மாதிரி இருக்கும். இது வந்து பச்சடி பண்ணுறதுக்கு மாங்காய் வந்து அந்த கொஞ்சம் பழுத்த ஸ்டேஜில் இருக்கணும். ரொம்பவும் பழமாக இல்லாமல் ரொம்பவும் காயாக இல்லாமல் அந்த நடு இது இருக்குல்ல, அந்த ஸ்டேஜில் இருந்தால் தான் பச்சடி இன்னுமே பர்ஃபெக்டாக வரும். ஸோ இது வந்து கொஞ்சம் காயாக இருந்தனால கொஞ்சம் அந்த மாங்காய் வந்து ரொம்ப நல்லா மசிஞ்சு வரல, இந்த மாதிரியே தான் இருந்தது. சரி ஓகே, இதை வச்சு நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பண்ணேன். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வெல்லம் நான் போடல, கருப்பட்டி போட்டேன். அது அப்படியே கரைஞ்சி அதோட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துட்டால் மாங்காய் பச்சடி ரெடி. இதை வந்து நம்ம நிறையா பண்ணி கூட நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரசம், சாம்பார் இதுக்கெல்லாமே வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே நம்ம தோலை வந்து சீச்சிட்டு நல்லா மாங்காவை துருவிட்டு மாங்காய் தொக்கு மாதிரி பண்ணி வச்சுக்கலாங்க. அது இட்லி தோசையை கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணேன்னா வீடியோ எடுத்து போடுறேன். சேம் இதே மாதிரியே பண்ணி வந்து வச்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் காரம் வந்து எக்ஸ்ட்ரா போடணும், இட்லி தோசைக்கெலாம் வச்சு பண்ணுற மாதிரி பண்ணோன்னா. அவ்வளோதாங்க, மாங்காய் பச்சடி வந்து ரெடி ஆகிடுச்சு. எனக்கு சமைச்சு முடித்தோடனே ரொம்ப சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தது. நான் தான் வந்து எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். நைட்டு வரைக்குமே இருந்தது. ஏன்னா ஹஸ்பண்ட் மதியம் கொஞ்சம் தான் எடுத்துக்கிட்டாங்க. நைட்டு வரைக்கும் நானும் சாப்பிட்டு தான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். அப்புறம் முதல் நாள் வச்ச ரசம் இருந்தது, அப்புறம் பீர்க்கங்காய் குழம்பு, சோறு. ஸோ இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் லன்ச் வந்து அன்றைக்கி சாப்பிட்டோம். பசங்களும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு, இப்போல்லாம் முன்ன மாதிரி வீடியோலாம் வந்து அடிக்கடி போடவும் முடியல. லாங் வீடியோவும் பேசுகிறதுக்கும் டைம் இருக்க மாட்டேங்குது. இப்போவே வந்து டைம் பார்த்திங்கன்னா புருனை டைம் படி 9:30 ஆகுது நைட்டு. இப்போ தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா டே டைமில் பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா டெய்லியுமே ஏதாவது ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, சொல்லிக் கொடுக்க சொல்கிறாங்க. ஆதவ் கூட ஓகே ஓரளவுக்கு லேர்ன் பண்ணிட்டான். முகில் வந்து இப்போ தானே ஸ்டார்டிங்கு, அதனால் இன்னும் அவனுக்கு அந்தளவுக்கு இன்னும் ரைட்டிங்கும் வரல. ஸோ அதனால் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.